P V Bhakti Talks YouTube channel சார்பாக எல்லோருக்கும் வணக்கம். சனாதன தர்மத்தில் ரெண்டு இதிகாசங்கள், ஒன்று ராமாயணம், மற்றொன்று மகாபாரதம். அதில் ராமாயணத்தில் வரக்கூடிய ஒரு பகுதி சுந்தரகாண்டம். அந்த பெயர்லேயே சுந்தரம், அழகு மிகுந்தது என்று இருக்கிறது. இந்த சுந்தரகாண்டத்தை குறித்து வரக்கூடிய ஒரு ஸ்லோகம் என்ன என்றால், சுந்தரே சுந்தரோ ராமக, சுந்தரே சுந்தரி கதா, சுந்தரே சுந்தரி சீதா, சுந்தரே சுந்தரம் வனம், சுந்தரே சுந்தரம் காவியம், சுந்தரே சுந்தரோ கபிஹி, சுந்தரே சுந்தரம் மந்திரம், சுந்தரே கிம்ன சுந்தரம். அதாவது இந்த சுந்தரகாண்டத்தில் வரக்கூடிய அந்த முக்கியமான கதாபாத்திரமான ஸ்ரீராமன், அழகு மிகுந்தவன், சுந்தரன். இந்த ராமாயணம் என்று சொல்லக்கூடிய கதை மிகவும் அழகானது. இதில் ஸ்ரீராமரின் துணைவியாரான சீதை ஒரு பேரழகி. அவங்க செல்லக்கூடிய அந்த சிறைப்படுத்தப்பட்ட இடம் அசோகவனம், அது வனப்புடையது. இந்த காவியம், ராமாயணம் என்னும் காவியம் மிகவும் இனியது. இதில் வரக்கூடிய ஸ்ரீராமரின் பக்தரும் நண்பனுமாக இருக்கக்கூடிய அனுமன், அதாவது வானரர், ஒரு அழகர். சொற்கள் நல்ல பலன்களை கொடுக்கும் மந்திரங்கள். ஆக சுந்தரகாண்டத்தில் இதுதான் அழகில்லாதது என்று கூறுவார்கள். இந்த சுந்தரமான அனுமனை அணுகினால் அவர் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடியது ஸ்ரீராம பக்தி. ஸ்ரீராம பக்தியை நமக்கு கிடைத்தால், அவரது அனுகிரகம் கிடைத்தால் நமக்கு கிடைக்கக்கூடியது மகாவிஷ்ணுவின் ஒரு கருணை, ஒரு அருள். ஆக இந்த சுந்தரகாண்டத்தில் வரக்கூடிய அந்த அழகான நிலையை நாம் மனதில் ஏற்றுக்கொண்டால், அனுமனை வணங்கினால் நாம் வாழ்க்கையில் நிச்சயமாக எல்லா பலனையும் பெற முடியும். எந்த ஒரு கோரிக்கையாக இருந்தாலும் சரி, அந்த கோரிக்கையை நிறைவேற்றி வைக்கக்கூடியவர் அனுமன். ஏனென்றால் அவருடைய வலிமை, அவருடைய ராம பக்தி, அதாவது எந்த நொடியும் எந்த க்ஷணமும் ராம் ராம் என்று மனதார சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரே ஒரு பக்தர் யார் என்றால் அவர் அனுமன் தான். அவரை மையமாக வைத்து இருக்கக்கூடிய அந்த ஒரு பகுதி தான் சுந்தரகாண்டம்.
இந்த சுந்தரகாண்டத்தை நாம் பாராயணம் செய்வோம், அனுமனின் அருளை பெறுவோம். ராம் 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 ராம்.